ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். 7ஆம் வகுப்பில் முகலாய பேரரசுன்னு ஒரு பாடம் இருக்குங்க. இந்த பாடத்தில் இருக்கிற புக் பேக் கொஷினை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முகலாய பேரரசை பற்றி 7ஆம் வகுப்புலையும் 11ஆம் வகுப்புலையும் பழைய சமச்சீர் புத்தகங்களையும் கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையுமே கம்பைன் பண்ணி ஷார்ட் நோட்ஸாக ரெடி பண்ணி 8 வீடியோக்கெல்லாம் நாங்கள் போட்டிருக்கிறோம். எல்லா வீடியோவும் 10-10 நிமிஷம் வீடியோ தான், ஆனால் தெளிவான கண்டென்ட்டோட போட்டிருக்கோம். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. முதல்ல நம்ம பார்க்க போகிறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. முதல் கேள்வியை பாருங்க. இந்தியாவில் பாரசீக கட்டட முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? இதுதான் கேள்வி. இந்தியாவில் பாரசீக கட்டட முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? யார் அறிமுகப்படுத்தினாங்க? விடையை கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாமா? விடை பாபர் தான் அறிமுகப்படுத்தியிருப்பார். இரண்டாவது கேள்வி, அக்பர் ராணா பிரதாப்பை எந்த போரில் தோற்கடித்தார்? அக்பர் ராணா பிரதாப்னு ஒருத்தர் இருக்காரு, அவரை எந்த போரில் தோற்கடித்தார்னு கேட்குறாங்க. இந்த கேள்விக்கான பதிலை கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாமா? விடை ஹால்டிகாட் போர். அதாவது ராணா பிரதாப் யாருன்னா மேவாருடைய அரசர். இவருக்கும் அக்பருக்கும் இடையே 1576 ஹால்டிகாட் போர் நடக்கும். அந்த போரில் ராணா பிரதாப் அவருக்கு ரொம்ப அடிபடும். அவருடைய குதிரை சேத்தக் அப்படிங்கிற குதிரை அவரை காப்பாற்றி காட்டுக்குள்ளே கொண்டு போய் அவரை தலைமறைவாக்கிரும், அவர் உயிர் பிழைச்சிருவார். இதை நம்ம படிச்சிருப்போம். அடுத்து மூன்றாவது கேள்வி, செர்சா டெல்லியில் யாருடைய அரண்மனையை அழித்தார்? டெல்லியில் யாரோ அரண்மனையை கட்டியிருக்காங்க, அந்த அரண்மனையை செர்சா அழிச்சிருக்கிறாரு. யாருடைய அரண்மனையை அவர் அழிச்சுட்டாரு அப்படின்னு கேட்குறாங்க. விடையை கண்டுபிடிச்சிட்டிங்களா? பார்க்கலாமா? விடை ஹுமாயூன் கட்டிய அரண்மனையை தான் செர்சா அழிச்சார். அதாவது ஹுமாயூன் தீன் இ பானா, இருங்க எழுதிடுறேன், தீன் இ பானா அப்படிங்கிற ஒரு அரண்மனையை கட்டியிருப்பார். இந்த அரண்மனை டெல்லியில் இருந்தது. இந்த அரண்மனையை செர்சா அழிச்சிட்டு அந்த இடத்துல, இந்த அரண்மனை இருந்த இடத்துல புராண கிலா அப்படிங்கிறத கட்டினாரு அப்படின்னு சொல்கிறாங்க. புராண கிலா இந்த கட்டடத்தை கட்டியிருப்பார். இப்போ இந்த கட்டடம் இருக்கான்னு கேட்டால் இல்லை, இதை அழிச்சிட்டு இந்த கட்டடத்தை கட்டிட்டாங்க. அடுத்து நான்காவது கேள்வி, மன்சப்தாரி முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? இந்தியாவில் மன்சப்தாரி அப்படிங்கிற முறையை அறிமுகப்படுத்தியது யாருன்னு கேட்குறாங்க. யார் அறிமுகப்படுத்தினாங்க? விடையை பார்க்கலாங்களா? விடை அக்பர் தான் அறிமுகப்படுத்தியிருப்பார். எப்படி அறிமுகப்படுத்தியிருப்பார்னா, அக்பர் காலத்துக்கு முன்னாடி முகலாயர் நிர்வாகத்தில் பிரபுக்கள் அப்படிங்கிற நில ஜமீன்தார்கள் இருந்தாங்க.
இராணுவ அதிகாரிகள் இருந்தாங்க, சிவில் சர்வீசஸ் அதிகாரிகள் இருந்தாங்க. 3 போஸ்ட் இருந்ததுங்க, ஹையர் போஸ்ட்டு. ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் 3 போஸ்ட் இருந்திருக்கும். அக்பர் வந்த பிறகு இந்த 3 போஸ்ட்டையும் தூக்கிட்டு அதுக்கு பதிலாக மன்சப் அப்படிங்கிற ஒரே போஸ்ட்டை கொண்டு வந்துட்டார். மன்சப் அப்படிங்கிற முறை. இந்த மன்சப் அப்படிங்கிற ரேங்கில் யார் உட்கார்றாங்களோ அவருக்கு மன்சப்தாரி அப்படின்னு பேருங்க. மன்சப்தாரை பொறுத்த வரைக்கும் 2 விஷயங்களை அடிப்படையாக வச்சு அவருடைய தகுதியானது இருந்தது. ஒன்று சாட் அப்படிங்கிற நிலை, இன்னொன்று சவார் அப்படிங்கிற நிலை. சாட் அப்படிங்கிறது அவருடைய தகுதி. அதாவது இன்றைக்கி நம்ம சொல்கிறோம் இல்லையா, group 1 officer, group 2 officer, group 4 officer சொல்கிறோம்ல, அந்த மாதிரி அவருடைய தகுதியை குறிப்பிடுறது தான் சாட்டு. சவாருங்கிறது அவர்கிட்ட எத்தனை குதிரைகளையும் வீரர்களையும் ஒப்படைக்கிறாங்கிறது சவார். இதில் பார்த்தீங்கன்னா மினிமம் 10 குதிரையிலிருந்து 10,000 குதிரைகள் வரைக்கும் ஒருத்தர்கிட்ட ஒப்படைப்பாங்க. 10 குதிரை வச்சுருந்தா அவருடைய ரேங்க் கம்மி. அதுவே ஒருத்தர்கிட்ட 10,000 குதிரை இருந்தால் அவர் எவ்வளோ பெரிய போஸ்ட்டாக இருப்பார். ஸோ இந்த மாதிரி மன்சப்தாரி முறைங்கிறது இருந்திருக்கு. அதை இந்தியாவில் அறிமுகப்படுத்தியவர் அக்பர். அடுத்து ஐந்தாவது கேள்வியை பாருங்கள். அக்பரின் வருவாய்த்துறை அமைச்சர் யார்? அக்பருடைய வருவாய்த்துறை அமைச்சர் யாருன்னு கேட்டிருக்காங்க. கண்டுபிடிங்க. அக்பருடைய வருவாய்த்துறை அமைச்சர் யார்? விடையை பார்க்கலாமா? விடை ராஜா தோடர்மால். அக்பருடைய வருவாய்த்துறை அமைச்சர் அவர் செர்சா என்ன முறையை அறிமுகப்படுத்தினாரோ அந்த முறையை அக்பர் காலத்திலையும் அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. என்ன முறை? ஜப்து அப்படின்னு சொல்லுவாங்க, ஜப்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முறையைத்தான் தோடர்மால் அறிமுகப்படுத்தியிருப்பார். இது என்ன அப்படின்னா, 10 வருஷம் ஒரு நிலத்தில் எவ்வளோ விளைச்சல் வருதோ அதை கணக்கு போட்டு, சராசரியாக கணக்கு போட்டு அதில் 3ல் 1 பங்கை அரசுக்கு கொடுத்துடணும் அப்படிங்கிறது தான் இந்த ஜப்தி முறை. இந்த முறையை முதல்ல வடக்கு வடமேற்கு மாகாணங்கள் அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. பிறகு ஷாஜகான் வந்த பிறகு ஷாஜகான் காலத்தில் தக்கான மாநிலங்களுக்கும் அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கோடிட்ட இடங்களை நிரப்புக. முதல் கேள்வியை பாருங்க. ராணா பிரதாப்பின் குதிரையின் பெயர் டேஸ் ஆகும். ராணா பிரதாப்புடைய குதிரையின் பெயர் என்ன? இப்போ தான் சொன்னோம், திருப்பி பார்த்துடலாமா? விடை சேத்தக். இருங்க எழுதிடுறேன். சேத்தக் அப்படிங்கிற குதிரை. இந்த குதிரை தான் அவருடைய உயிரை காப்பாற்றியிருக்கும். அடுத்து இரண்டாவது கேள்வியை பாருங்க. பதேபூர் சிக்கிரியில் உள்ள எந்த அரங்கில் அனைத்து சமய வல்லுநர்களும் கலந்துரையாடினார்கள்? எந்த அரங்கு? கண்டுபிடிங்க பார்க்கலாம். எந்த அரங்கு? விடையை பார்க்கலாமா? விடை இபாதத் கானா. இருங்க எழுதிடுறேன். இபாதத் கானா அப்படிங்கிற ஒரு அரங்கு. இதை யார் உருவாக்குனாங்கன்னா அக்பர் உருவாக்கியிருப்பார். பதேபூர் சிக்ரிங்கிற இடத்துல கட்டியிருப்பார். இந்த அரங்கத்தில் எல்லா சமயத்தை சார்ந்த வல்லுநர்களும் ஒன்றா கூடி அந்த உங்க சமயத்தில் இருக்கிற முக்கியமான கருத்துக்களை பற்றி விவாதிச்சிருப்பாங்க. அடுத்து மூன்றாவது கேள்வி. அக்பரால் மிகவும் போற்றப்பட்ட சூபித்துறவி யார்?
அக்பரால் மிகவும் போற்றப்பட்ட சூபி துறவி யாருன்னு கேட்குறாங்க. கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாமா? விடை சலீம் சிஸ்டி. இருங்க எழுதிடுறேன். சலீம் சிஸ்டி. சலீம் சிஸ்டி தான் அக்பரால் மிகவும் போற்றப்பட்ட சூபி துறவி. அது மட்டும் இல்லாமல் இன்னொருத்தர் இருப்பார். இன்னொருத்தர் யாருன்னா குரு ராம்தாஸ், சீக்கிய குரு ராம்தாஸ். இந்த ராம்தாஸ் அவர்களுக்கு வந்து அமிர்தசரஸில் ஒரு நிலத்தை வந்து அக்பர் கொடுத்திருப்பார். அந்த நிலத்தில் தான் பின்னாளில் ஒரு கருவறை கட்டப்பட்டுள்ளது. அந்த கருவறையின் பெயர் என்ன? இது உங்களுக்கான கேள்வி. எல்லா கேள்விக்கான பதிலை நானே சொன்னால் நல்லா இருக்குமா? நல்லா இருக்காதுல்ல, உங்களையும் கேட்கணும்ல. அப்போ குரு ராம்தாஸ் அவர்களுக்கு வழங்கப்பட்ட நிலத்தில் பின்னாளில் கட்டப்பட்ட கருவறையின் பெயர் என்ன? இந்த கேள்விக்கான பதிலை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. எத்தனை பேர் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். அடுத்து நான்காவது கேள்வியை பாருங்கள். ஜப்தி என்னும் முறை யாருடைய ஆட்சி காலத்தில் தக்கான மாகாணங்களுக்கும் நீட்டிக்கப்பட்டது? இப்போ தான் பார்த்தோம், ஸோ திரும்ப பார்க்க வேண்டியதில்லை. யாருடைய காலம்? ஷாஜகானுடைய காலம். அவருடைய காலத்தில் தக்கான மாகாணங்களுக்கும் விரிவுபடுத்தியிருப்பாங்க. ஐந்தாவது கேள்வியை பாருங்கள். டேஸ் வரியில்லாத நிலங்கள் மத வல்லுநர்கள் மற்றும் சமய நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டது. மத வல்லுநர்களுக்கும் சமய நிறுவனங்களுக்கும் டேக்ஸ் இல்லாத நிலங்களை கொடுத்தாங்க முகலாயர்கள். அந்த நிலத்துக்கு பேர் என்னன்னு கேட்குறாங்க. அந்த நிலத்துக்கு பேர் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். சரி, விடையை பார்க்கலாமா? விடை சுயயூர்கள். சுயயூர்கள் அப்படிங்கிற டேக்ஸ் இல்லாத லேண்டு இது எல்லாமே. இது எல்லாத்தையுமே மதம் சார்ந்த நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள் எல்லாத்துக்குமே அவங்க இலவசமாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு வரியே கிடையாதுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பொறுத்துக. பொறுத்துங்க பார்க்கலாம். பொருத்திட்டிங்களா? விடையை பார்க்கலாமா? சரி, விடையை பார்க்கலாம். பாபர் சந்தேரி போரை பண்ணார். துர்காவதி, ராணி துர்காவதி வந்து மத்திய மாகாணத்தை சார்ந்தவர். ராணி சாந்த் பீவி அகமது நகரை சார்ந்தவங்க. தீன் இலாஹி அப்படிங்கிறது அக்பரால் உருவாக்கப்பட்ட ஒரு சமய கொள்கை. ராஜா மான்சிங் அஷ்டதிக்கஜங்களில் ஒருத்தர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சரியா தவறா என கூறுக. பாருங்க, 5 கூற்று கொடுத்துருக்காங்க. எது சரி எது தவறுன்னு கண்டுபிடிக்கணும். முதல் கூற்று பாருங்க. பாபர் மத்திய ஆசியாவிலிருந்த ஒரு சிறிய அரசான பர்கானாவை பரம்பரை சொத்தாக பெற்றார். பாபர் அப்படி வாங்கினாரா? சொல்லுங்க பார்க்கலாம். விடை பாபர் வாங்கினார். இது சரிதான். அடுத்து இரண்டாவது கூற்று பாருங்க. ஹுமாயூன் 1565 டெல்லியை கைப்பற்றினார். 1565 டெல்லியை கைப்பற்றினாரா?
டெல்லியை இவர் 1565 கைப்பற்றவில்லை. இது தவறு. ஏன் தவறு? 1565 1555 தான் அவர் டெல்லியை பிடிச்சிருப்பார். ஸோ அதனால் தவறு. அடுத்து மூன்றாவது கேள்வியை பாருங்கள். அவுரங்கசீப் ராஜபுதன பெண்ணை திருமணம் செய்தார். அவுரங்கசீப் திருமணம் செய்தாரா? இதுதான் கேள்வி. விடையை கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடை இவரெல்லாம் திருமணம் பண்ணல. இவர் தீவிரமான ஒரு முஸ்லீம். அக்பர் மட்டும்தான் ராஜபுத்திர பெண்களை திருமணம் பண்ணிட்டார். அடுத்து நான்காவது கேள்வி. தன் மகன் குஸ்ருவுக்கு உதவினார் என்பதற்காக சீக்கிய தலைவர் குரு அர்ஜுனை தூக்கிலிடும்படி ஜஹாங்கீர் உத்தரவிட்டார். இது சரியான்னு கேட்குறாங்க. இந்த கூற்று சரியான்னு பார்த்தா சரிதான். இது என்ன கதைனா, ஜஹாங்கீர் ஆட்சிக்கு வரும்போது அவருக்கு வயசு ரொம்ப அதிகம். அதனால் அவருடைய மூத்த மகன் குஸ்ரு எனக்குத்தான் அரச பதவியை கொடுக்கணும்னு போராட்டம் பண்ணுவார். அவருக்கு சீக்கிய குரு தலைவர் அர்ஜுன் சிங் உதவி பண்ணுவார். அதனால் கோபம் கொண்ட ஜஹாங்கீர் அர்ஜுன் சிங்கை தூக்கில் விட்டு விட்டார். இதுதான் கான்செப்ட். கரெக்டு. ஐந்தாவது கேள்வியை பாருங்க. அவுரங்கசீப் காலகட்டத்தில் முகாலய கட்டடக்கலை சிறப்பு பெற்றது. இது சரியான்னு கேட்டிங்கன்னா இது தவறு. ஏன்னா அவுரங்கசீப் காலத்தில் கட்டடங்களையே கட்டலை. அடுத்தது பாருங்க. கீழ்காணும் வாக்கியங்களில் பொருத்தமானதை டிக் செய்யவும். பொருத்தமானதை டிக் பண்ண சொல்லியிருக்காங்க. எது சரிங்கிறத கண்டுபிடிச்சி டிக் பண்ணணும். சரி பாருங்க, கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று: ஆங்கிலேயர் தங்களது முதல் வணிக மையத்தை சூரத்தில் துவங்கினர். இது கூற்று. காரணம்: ஜஹாங்கீர் ஆங்கிலேயருக்கு வணிக உரிமையை வழங்கினார். விடையை பார்க்கலாங்களா? விடை காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம், காரணம் கூற்று இரண்டுமே சரிதான். இரண்டாவது கேள்வியை பாருங்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று: அவுரங்கசீப் மற்ற மதங்களை வெறுத்ததனால் அவருக்கு அவப்பெயர் ஏற்பட்டது. காரணம்: அவுரங்கசீப் இந்துக்கள் மீது மீண்டும் ஜெசியா மற்றும் பாத யாத்திரை வரியை விதித்தார். இது சரியான்னு பாருங்க. விடையை கண்டுபிடிச்சிருப்பீங்க, பார்க்கலாமா? விடை கூற்று காரணம் இரண்டும் சரி. காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம். அடுத்து மூன்றாவது கேள்வியை பாருங்க. சரியான வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. எது சரியான வாக்கியமோ அதை தேர்ந்தெடுக்க சொல்கிறாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 4 வாக்கியங்களை கொடுத்துருக்காங்க. இதில் எது எது சரின்னு பார்க்கணும். முதல் வாக்கியம் பாருங்க. கம்ரான் அப்படிங்கிற ஒருத்தர் இருந்தார். இந்த கம்ரான் ஆப்கானியருடைய மகனாவார். ஹசன் சூரி பீகாரில் உள்ள சசாரத்தின் ஆட்சியாளர் ஆவார். இது முதல் கூற்று. இரண்டாவது கூற்று பாருங்க. அக்பர் இந்துக்களின் மீதான ஜெசியா மற்றும் பாத யாத்திரை வரியை ரத்து செய்தார். மூன்றாவது கூற்று பாருங்க. அவுரங்கசீப் தமது 3 சகோதரர்களை கொன்றுவிட்டு ஆட்சி கட்டிலில் அமர்ந்தார். அடுத்து நான்காவது கூற்று என்னது? இளவரசர் அக்பர் சிவாஜியின் மகனான சாம்பாஜியோடு தக்காணத்தில் ஒப்பந்தம் செய்து கொண்டார். இந்த 4 கூற்றுல எது எது சரி எது தவறுன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்க பார்க்கலாம்.
விடையை பார்க்கலாங்களா? விடை பி தான் சரி. அதாவது கூற்று 2, 3, 4 சரி. சரி, கூற்று 1 என்ன தப்புனா, கம்ரான் ஆப்கானியருடைய மகன் கிடையாது. இவர் யாருடைய மகன்? இவர் ஹுமாயூனுடைய மகன். ஸோ இந்த கூற்று தவறாக இருக்கிறது. அடுத்தது பாருங்க, என்ன கொடுத்துருக்காங்க? கால வரிசைப்படி போர்களை வரிசைப்படுத்துக. குரூப் 4ல் எதிர்பார்க்கலாம், கண்டிப்பாக கேட்பாங்க. கான்வா போர் எப்போ நடந்துச்சு, சௌசா போர் எப்போ நடந்துச்சு, கன்னோசி போர் எப்போ நடந்துச்சு, சந்தேரி போர் எப்போ நடந்துச்சு, இது எல்லாத்தையுமே தெரிஞ்சு வச்சுக்கணும். எந்த ஆண்டு நடந்ததுங்கிறதையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். இங்கே என்ன கேட்டிருக்காங்க? கால வரிசைப்படி போர்களை வரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. வரிசைப்படுத்தலாமா? முதல்ல போர் எந்தெந்த ஆண்டு நடந்ததுன்னு பார்த்துடலாம். முதல் போராக நடந்தது கான்வா போர் 1527 நடந்திருக்கும். அடுத்து நடந்தது சந்தேரி போர் 1528 நடந்திருக்கும். சௌசா போர் 1539 நடந்திருக்கும். கனோசி போர் 1540 நடந்திருக்கும். அப்போ இதை என்ன சொல்லியிருக்காங்க? வரிசைப்பட சொல்லியிருக்காங்க. அப்போ ஒவ்வொரு ஆண்டாக வரிசைப்படுத்தணும். அப்போ முதல்ல வர்றது கான்வா போர், இரண்டாவதாக வர்றது சந்தேரி போர், மூன்றாவதாக வர்றது சௌசா போர், நான்காவதாக வர்றது கன்னோசி போர். இதுதான் சரி. அடுத்து ஐந்தாவது கேள்வியை பாருங்க. கீழ்காணும் நிர்வாகப் பிரிவை இறங்கு வரிசையில் அமைத்திடுக. நிர்வாகப் பிரிவை இறங்கு வரிசையில் அமைக்கணும். அமைங்க பார்க்கலாம். விடையை பார்க்கலாங்களா? சரி, விடையை நான் சொல்லிடுறேன் பாருங்க. முகலாய பேரரசை பல சுபாக்களாக பிரித்தாங்க. சுபாங்கிறது மாநிலங்கள். அக்பர் காலத்தில் 15 மாநிலங்களாக பேரரசு பிரிக்கப்பட்டிருந்தது. அந்த சுபாக்களை சர்க்கார்கள் அப்படிங்கிற மாவட்டங்களாக பிரித்தாங்க. மாவட்டங்களை பர்கானா அப்படிங்கிற தாலுக்காக்களாக பிரித்தாங்க. சரிங்களா? இதுதான் வரிசை. அப்போ இறங்கு வரிசையில் அமைக்க சொல்கிறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு வர்றது சுபா வரணும், இரண்டாவதாக சர்க்கார் வரணும், மூன்றாவதாக பர்கானா வரணும். இதுதான் சரி. அடுத்து பாருங்கள், பொறுத்துக. பொறுத்துக டைப்பில் கொடுத்துருக்காங்க. தந்தை மகன், இதை பொருத்தணும். பொறுத்துங்க பார்க்கலாம். அக்பர், அக்பருடைய மகன் யார்? தௌலத் கான் லோடியுடைய மகன் யார்? ஹசன் சூரியுடைய மகன் யார்? பாபர், உதயசிங். கண்டுபிடிச்சிங்களா? இப்படியே பார்க்கலாங்களா? அக்பருடைய மகன் யாருங்க? ஜஹாங்கீர். தௌலத் கான் லோடியுடைய மகன் திலாவர் கான் லோடி. ஹசன் சூரியின் மகன் சிர்சா சூரி. பாபரின் மகன் ஹுமாயூன். உதயசிங்கின் மகன் ராணா பிரதாப். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோடைய எண்டு ஸ்க்ரீனில் 11ஆம் வகுப்புலையும் முகலாய பேரரசை பற்றி கொடுத்துருக்காங்க. அந்த பாடத்துக்கான புக் பேக் கொஷின் லிங்க்கை நான் செட் பண்ணிடுறேன். நீங்கள் மறக்காமல் அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோக்களையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், முகலாய பேரரசை பற்றி நம்ம செப்பரேட்டாக ஒரு பிளேலிஸ்ட்டாகவே உருவாக்கியிருக்கிறோம். எல்லா வீடியோவையும் போட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அந்த பிளேலிஸ்ட்டுக்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் இருக்குது. மறக்காமல் அந்த லிங்கை கிளிக் பண்ணி எல்லா வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.